இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள மூன்று குறிப்புகளுக்கு தொடர்புடைய ஒரு சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? பஞ்சு, மனிதன், உடுத்துவது.
சரியான பதில்
ஆடை. ஒரு விலங்கு மெதுவாக செல்லும், முதுகில் ஓடு.
சரியான பதில்
ஆமை. திருவிழா, வடம் பிடிப்பது, ரதம்.
சரியான பதில்
தேர். ஒரு நிலப்பரப்பு, உயரம், பாறை.
சரியான பதில்
மலை. பெண், திருமணம், கணவனின் துணை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வெள்ளை, உவர்ப்பு, தூத்துக்குடி.
சரியான பதில்
உப்பு. வெள்ளை பறவை, ஒற்றைக்கால், மீன்.
சரியான பதில்
கொக்கு. ஒரு நிறம், தாவரம், கிளி.
சரியான பதில்
பச்சை. கொண்டை, கூவும் பறவை.
சரியான பதில்.
சேவல். பண்டிகை, இனிப்பு, பட்டாசு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கூரை, விசிறி, சுவடி.
சரியான பதில்
பனை ஓலை. மின்சாரம், காற்று, இறகு.
சரியான பதில்
காற்றாலை. வலை, எட்டுக்கால், விடாமுயற்சி.
சரியான பதில்
சிலந்தி. பறப்பது, கயிறு, காகிதம்.
சரியான பதில்
பட்டம். அப்பா, அம்மா, பிள்ளைகள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
எண்ணெய், வட்ட வடிவம், பொரிப்பது.
சரியான பதில்
அப்பளம். வில், புலி, மீன்.
சரியான பதில்
மூவேந்தர். பாடல், இசை, இளையராஜா.
சரியான பதில்
சங்கீதம். கணிதம், விகிதம், சதவீதம்.
சரியான பதில்
விழுக்காடு. கதவு, பூட்டு, திறப்பது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஒரு ஊர், தீ விபத்து, கோவில் நகரம்.
சரியான பதில்
கும்பகோணம். ஒரு விளையாட்டு, வலை, கூடை.
சரியான பதில்
கூடைப்பந்து. சட்டை, விஷம், கொத்தும்.
சரியான பதில்
நாகப்பாம்பு. ஒரு பருவகாலம், பனி, மார்கழி.
சரியான பதில்.
குளிர்காலம். ஆச்சரியம், வியப்பு, ஏழு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.